قد جاءكم من الله نور وكتاب مبين. صدق الله العظيم. அல்லாஹ் நல்லடியார்களே, கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான உடலுக்கு நிழல் உண்டா இல்லையா? இப்போ சமீப காலமாக இப்பொழுது ஒரு சர்ச்சை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மை யதார்த்தம் என்னவென்றால், நம்முடைய உயிரினும் மேலான உத்தம திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்வான அந்த உடலுக்கு நிழல் என்பதே கிடையாது. என்ன அவங்கள பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூர் ஓ கிதாபும் முபீன். ஓ மனிதர்களே, அல்லாஹுவாகிய என்னிடமிருந்து உங்களுக்கு ரெண்டு பொருளை அனுப்பியிருக்கிறேன். ஒன்று நூர், வெளிச்சம், பிரகாசம் நான் அனுப்பியிருக்கிறேன். இன்னொன்று பகிரங்கமான திருக்குரான். இந்த ரெண்டையும் அனுப்பியிருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். இங்கே குரானுங்கிறது தெளிவா சொல்லிட்டான், கிதாபுன்னு சொல்லிட்டான். அதுக்கு முன்னால நூறு அப்படின்னு சொல்றான். நூறுனா யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் அல்லாஹு தஆலா நூர், வெளிச்சம், பிரகாசம் என்று பெருமானார் அவர்களை சொல்கிறான். ஏன்னா வேதத்தை ஓதணும்னா வெளிச்சம் வேணும். ஒரு நூலை, ஒரு புத்தகத்தை படிக்கணும்னா வெளிச்சம் இல்லாமல் படிக்க முடியாது. அப்ப முதல்ல வெளிச்சம் வேணும், அப்புறம் புத்தகம் வேணும்.
இல்லை.
வெளிச்சம் இல்லாமல் வெறும் இருட்டுக்குள்ளேருந்து படிக்க முடியாது. அதனால தான் அல்லாஹு தஆலா முதல்ல வெளிச்சமாகிய பிரகாசமாகிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்புனா, அப்புறம் குர்ஆனை அல்லாஹு தஆலா தந்தான். இது ஒண்ணு. ஏன்னா வெளிச்சத்திற்கு பிரகாசத்திற்கு நிழல் கிடையாது. அதை நாம் என்ன செய்யணும், புரிஞ்சுக்கொள்ளணும். ரசூலுல்லாஹ்வுக்கு ஏன் நிழல் இல்லை? அவங்களே நூறாக பிரகாசமாக இருக்கிறாங்க. ஏன்னா ஹதீஸ்ல பலவேறு ஹதீதுகள் வருகின்றன. ஒரு ஹதீஸ் புகாரில் வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே துஆ செய்திருக்கிறாங்க. அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா, ஃபீ பஸரி நூரா, ஃபீ சமை நூரா, வான் யமீனி நூரா, வான் ஷிமாலி நூரா, ஒமின் ஃபோகி நூரா, ஒமின் தஹதி நூரா, அல்லாஹும்ம ஜஅல்னி நூரா. இறைவா, என்னுடைய கல்புல நீ வெளிச்சத்தை ஏற்படுத்து, என்னுடைய காதுல, கண்ணுல, வலதுபுறம் இடதுபுறம், மேலே கீழே, இது எல்லாம் வெளிச்சமா இருக்கணும், எனக்கு அந்த பிரகாசத்தை ஏற்படுத்து. வஜால்னி நூரா, மொத்தத்தில் என்னையே நீ நூறாக ஆக்கிவை, வெளிச்சமாக ஆக்கிவை என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வெளிச்சமாக இருக்கிறார்கள். இது அல்லாம திருமதியில் ஒரு ஹதீஸ் வருகிறது. ஹஜ்ரத் தக்வான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லம் யகுன் யுரா லஹு தில்லுன் ஃபீ ஷம்ஸின் வலா கமரின்.
அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிழலு சூரியனிலோ அல்லது சந்திரனிலோ ஒரு நாளும் யாராலும் பார்க்கப்படவில்லை. இந்த ஹதீஸ் புகா இதுல திருமதியில வருது. இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம் யகுன் யுரா லஹு தில்லுன் ஃபீ ஷம்ஸின் வலா கமரின். ரசூலுல்லாஹுடைய நிழலை சூரியன்லேயே சந்திரன்லேயே எந்த சஹாபிகளும் பார்த்ததே கிடையாது, கீழே விழுந்ததே கிடையாது என்று திருமதியில வரக்கூடிய இந்த ஹதீஸும் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அப்ப குர்ஆன் ஆயத்து இருக்குது, ஹதீஸ் இருக்குது, இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் ரசூலுல்லாஹ் பத்தி, வஜாயியன் இலல்லாஹி ஒ சிராஜம் முனீரா. நபியே நாயகமே, உங்களை பிரகாசமான விளக்காக இந்த உலகத்திற்கு நான் அனுப்பி வைத்தேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறான். பிரகாசமான விளக்கு என்று இறைவன் சொல்கிறான். இதே வாசகத்தை சூரியனுக்கும் அல்லாஹு தாலா சிராஜ் என்று குர்ஆன்ல என்ன செய்கிறான், சூரத்து யூனுஸிலே சொல்லி காட்டுகிறான். இது சூரியன் இருக்கிறத அதுக்கும் என்ன செய்யாது, நிழல் கிடையாது. அதை நாம விளங்கி சொல்லணும். சூரியனுக்கு யாராவது நிழல் இருக்க சொல்ல முடியுமா? நிழல் கிடையாது. சூரியன் இத்தனைக்கும் பூமியை விட பல மடங்கு பெரிது. எத்தனை மடங்குன்னா 306 மடங்கு பெரிது. சுபானந்தா. இந்த பூமியினுடைய உருண்டை எவ்வளவு பெருசா இருக்குதோ இதை விட ராட்சத உயரம், ராட்சத பெருசு, 306 மடங்கு பெரிது. அவ்வளவு பிரம்மாண்டமான அந்த சூரியனுக்கு, அந்த உருவத்திற்கு நிழல் கிடையாது. அல்லாஹு தாலா நிழல் இல்லாம ஆக்கிட்டான். சூரியனுக்கு நிழல் இருந்தா என்ன ஆகும் தெரியுமா? இந்த உலகத்துல இருட்டு தான் வரும். உலகத்துல பிரகாசப்படுத்த முடியாது, பளிச்சென்று இருக்காது, அங்கங்க இருட்டா இருந்துகிட்டே இருக்கும். அப்ப சூரியனுக்கே இப்படி என்றால் அந்த சூரியனுக்கும் சூரியனாக சூரியன் படைக்கப்படுவதற்கு காரணமாக இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எப்படி நிழல் இருக்கும்? அதை நம்ம என்ன செய்யணும், விளங்கிக்கணும். ரெண்டா அடுத்து மலக்குகளுடைய விஷயத்தை பார்க்கிறோம். மலக்குகள் வானத்துல பூமியில எல்லாம் இருக்கிறாங்க. வானத்தை பத்தி சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வானத்துல மலக்குகள் சஜிதா செய்யாத ஒரு 4 இன்ச்சு இடம் கூட கிடையாதாம். அது இதனுடைய கருத்து என்ன, மலக்குகள் வந்து தலையை வச்சு சஜிதா செய்யாத ஒரு இடம் கூட கிடையாது 7 வானத்திலையுமே. அந்த அளவிற்கு என்ன தொலையாத மலக்குகள். மனிதன் எத்தனை கோடியோ அதை விட பல கோடி யாரு ஜின்னுகள், அதை விட பல கோடி மலக்குகள். மலக்குகளுடைய எண்ணிக்கையை மனிதன் எண்ணவே முடியாது, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சூரத்து முத்தஸ்ஸிர்ல சொல்லி காட்டுறான். அப்ப அவ்வளவு பல கோடி மலக்குகள், என்ன தொலையாத அந்த மலக்குகளுக்கு நிழல் இருக்கான்னா எந்த மலக்குகளுக்குமே நிழல் கிடையாது.
அப்போ மலக்குகள் எல்லாமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒளியினால், நூறினால் படைக்கப்பட்டவர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய ஒளியினால் படைக்கப்பட்டவங்களுக்கு நிழல் இல்லை என்று சொல்லும்போது ரசூலுல்லாவே ஒளியாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லும்போது அந்த ஒளிக்கு எப்படிங்க நிழல் இருக்கும்? எனவே நிழலே கிடையாது. அப்ப ரசூலுல்லாவுக்கு நிழல் இருக்கிறது, இருந்தது என்று சொல்வது மிகப்பெரிய தவறு. சிலர் சொல்றாங்க, இல்ல உருவம் தானே, ரசூலுல்லாவுக்கு ஒரு தோற்றம் உண்டு, தோற்றம் இருக்கிற எல்லாத்துக்குமே நிழல் கட்டாயம் அவசியம் அல்லவா என்று சொல்றாங்க. அது பெரிய தப்பு. தோற்றம் இருந்தால் உருவம் இருந்தால் நிழல் இருக்கணும்னு கட்டாயம் கிடையாது. அதுதான் உதாரணம், சூரியனுக்கு உருவம் இருக்குது, பூமியை விட பெருசு, அதுக்கு நிழல் கிடையாது. மலக்குகளுக்கு உருவம் உண்டு, நிழல் கிடையாது. காற்று உலகத்துல நாம என்ன செய்யறோம்? காற்றை அனுபவிக்கிறோம், உணர்கிறோம். காற்றை நாம யாரும் கண்ணால பார்க்க முடியாது, பார்த்தது இல்லை. ஆனா நாம எங்க போனாலும் காத்து நிற்குது. கேட்டீங்களா? காத்துக்கு உருவம் உண்டு. காற்று நம்மளுடைய உடலை தழுவி செல்கிறது, உடலில் மோதுகிறது. அப்புறம் சைக்கிள் டீப்பு, கார் டீப்பு, அப்புறம் கேஸினுடைய பாக்ஸ் எல்லாம் காற்றை வச்ச உடனே அது வெயிட் ஆயிடுது. அப்போ காத்துக்கு உருவம் இருக்குது. அப்போ காத்துக்கு உருவம் இருக்குது, இது யாரும் மறுக்க முடியாது. உலகம் பூரா காற்று நிறைஞ்சு நிற்குது. நம்ம பள்ளிக்கு போனாலும் சரி, அல்லது வீட்டில், ரோட்டில், காட்டுல, நாட்டுல, கூட்டுல, எல்லா இடத்துலையுமே காற்று இருக்குது. காற்று இல்லாத இடம் கிடையாது. ஆனால் அந்த காற்றுக்கு உருவம் இருக்குது, ஆனால் நிழல் கிடையாது. காற்றுக்கு யாராவது நிழலை பார்த்துருக்கோமா? நிழலே கிடையாது. அப்போ அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சில பொருள்களை படைச்சிருக்கிறான். சூரியனுக்கு உருவம் உண்டு, மலக்குகளுக்கு உருவம் உண்டு, காற்றுக்கு உருவம் உண்டு. ஆனால் இவற்றிற்கெல்லாம் நிழலே கிடையாது. அப்போ உருவம் கூடிய அந்த பொருட்களுக்கெல்லாம் நிழல் கட்டாயம் இருக்கணும்னு ஒன்று சட்டம் கிடையாது. அப்போ ரசூலுல்லாவுக்கு உருவம் உண்டு. அந்த உருவம் இந்த உலகத்தில் உண்டான எந்த உருவத்திற்கும் இல்லாத புனிதமான உருவம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனிதமான நிழல் பூமியில பட்டதில்லை. காரணம், அல்லாஹு தஆலா நிழலே இல்லாமல் ஆக்கிட்டான், அவர்கள் நூறாக இருக்கின்ற காரணத்தினால் என்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா மேலும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தகுதி, தரம், தரஜா ஆகியவற்றை நாம் உணர இறைவன் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி.